அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இது உங்களோட Islamic knowledge சேனல். நாம் இந்த வீடியோவில் சூரா ஃபாத்திஹாவின் சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அல் ஃபாத்திஹா என்றால் ஆரம்பம், தோற்றுவாய் என்பது பொருளாகும். சூரா ஃபாத்திஹாவை அல்ஹம்து சூரா என்று கூறுவர். இந்த சூறாவானது குரானின் ஆரம்ப அத்தியாயமாகவும் தொழுகையில் ஆரம்பமாக ஓத வேண்டிய அத்தியாயமாகவும் உள்ளது. சூரா ஃபாத்திஹாவிற்கு உம்முல் கிதாப், அதாவது குரானின் அன்னை என்ற பெயரும் உண்டு. குரானிலே எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த சூறாவானது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் ஏழு ஆயத்துக்களை கொண்ட சூறாவாகும். திருக்குர்ஆனில் மிகவும் மேன்மை பொருந்திய சூரா அது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு ஆயத்துக்கள் ஆகும். குரானில் அத்தியாயம் பதினைந்து வசனம் எண்பத்தி ஏழில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்களை உடைய அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தையும் இந்த மகத்தான குரானையும் தந்திருக்கிறோம். இப்லீஸ் ஒப்பாரி வைத்து அழுது தன் தலை மீது மண்ணை அள்ளி போட்டுக்கொண்ட சந்தர்ப்பம் நான்கு முறை ஏற்பட்டது. முதலாவது, அவன் சாபமிடப்பட்ட போது. இரண்டாவது, அவன் வானுலகிலிருந்து பூமிக்கு தூக்கி எறியப்பட்ட போது. மூன்றாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் அருளப்பட்ட போது. நான்காவது, சூரத்துல் ஃபாத்திஹா இறங்கிய போது. ஆதாரம் மலாஹிருல் ஹக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவில் உடல் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் மருந்து உள்ளது. ஆதாரம் மிஷ்காத். மேலும் அப்துல் மலிக் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவில் நோய்கள் அனைத்திற்கும் மருந்துண்டு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆதாரம் பைஹகி. மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷக்கடி, கண்ணேறு, சின்னம்மை ஆகியவற்றுக்கு ஓதி பார்ப்பதற்கு அனுமதி அளித்தார்கள். இதை அப்துல்லாஹ் பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் திர்மிதி.
காயம், புண் ஆகியவை நீங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சாயிப் இப்னு யஜீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஃபாத்திஹாவை ஓதிய பின் வாயில் உள்ள எச்சிலை எடுத்து வலியுள்ள இடத்தில் தடவினார்கள். ஆதாரம் தாரு குத்னி. அல் ஃபாத்திஹா, குல்லௌது பிரபில் ஃபலக், குல்லௌது பிரபின் நாஸ், ஆயத்துல் குர்சி போன்ற குர்ஆன் வசனங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆக்களையும் சொல்லி ஓதி பார்ப்பது குற்றமாகாது. குறிப்பாக விஷக்கடி, கண்ணேறு போன்றவற்றால் பாதிக்கப்படுபவருக்கு ஓதி பார்ப்பதற்கு நபி அவர்கள் அனுமதி அளித்துள்ளார்கள். ஓதி பார்ப்பதால் குணமேற்பட்டால் அதுவும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடந்ததுதான். சஹாபாக்கள் பாம்பு தேள் கடிகளுக்கும் காக்காய் வலிப்பு நோய் ஏற்பட்டவர்களுக்கும் பைத்தியம் மனநோய் ஏற்பட்டவர்களுக்கும் சூரா ஃபாத்திஹாவை ஓதி ஊதி இருக்கின்றனர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு செய்வதை விரும்பியுள்ளார்கள். ஆதாரம் புகாரி. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைப்பிரிவில் எங்களை அனுப்பி வைத்தார்கள். அப்போது வழியில் ஒரு கூட்டத்தாரிடம் இறங்கி தங்கிய பொழுது அவர்களிடம் விருந்து கேட்டோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு விருந்தளிக்கவில்லை. இந்த நிலையில் அவர்களின் தலைவரை தேள் கொட்டிவிட்டது. அப்போது அக்கூட்டத்தார் எங்களிடம் வந்து, உங்களிடையே தேள் கடிக்கு ஓதி பார்க்கின்ற யாரேனும் இருக்கின்றாரா என்று கேட்டனர். அதற்கு, ஆம், நான் இருக்கிறேன். ஆயினும் எங்களுக்கு ஆட்டு மந்தையொன்றை நீங்கள் வழங்காத வரை நான் ஓதி பார்க்க மாட்டேன் என்றேன். அக்கூட்டத்தாரில் ஒருவர், நான் உங்களுக்கு முப்பது ஆடுகளை தருகிறேன் என்று கூறினார். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அப்போது அவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கும் ஆரம்ப அத்தியாயத்தை ஏழு முறை ஓதிவிட்டேன். அவர் குணம் பெற்றார். நாங்கள் ஆட்டு மந்தையை பெற்றுக்கொண்டோம். பிறகு அவ்வாறு ஓதி பார்ப்பதற்கு ஊதியம் அல்லது கூலி பெறுவது குறித்து எங்கள் மனதில் நெருடல் ஏற்பட்டது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இந்த விஷயம் குறித்து சொல்லாத வரை அவசரப்பட்டு இவற்றை பயன்படுத்திவிட வேண்டாம் என்று கூறிக்கொண்டோம். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தபோது நான் செய்ததை அவர்களிடம் சொன்னேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்து அத்தியாயம் ஓதி பார்க்க தகுந்தது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு, ஆடுகளை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு எனக்கும் ஒரு பங்கை ஒதுக்குங்கள் என்றார்கள். ஆதாரம் புகாரி, திர்மிதி. நல்ல ஈமானுடனும் உறுதியுடனும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால் அது அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகிவிடும். சூரா ஃபாத்திஹாவின் மகத்துவத்தையும் சிறப்பையும் அறிந்து அதனை அதிகமதிகம் ஓதி அல்லாஹ்வின் பேரருளை தேடிக்கொள்வோம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.